10 வருஷமா வெற்றிகரமா ரன் ஆயிட்டு இருக்க நம்ம திருப்பூர் கார்பரேஷன் ஆபீஸ் பக்கத்துல இருக்கிற JP வெள்ளி மாளிகை அவங்களுடைய இன்னொரு பிரான்ச்ச பல்லடம் என்ஜிஆர் ரோட்ல அக்டோபர் 6 கிராண்டா ஓபன் பண்ண போறாங்க. கிராண்ட் ஓபனிங் ஆஃபரா வெள்ளி கொலுசு, வெள்ளி பாத்திரங்களுக்கு செய்கூலி சேதாரம் இல்ல. இங்க வாங்குற சில்வர் ப்ராடக்ட்ஸ்க்கு எம்ஆர்பில இருந்து 10 to 15% தள்ளுபடியும் கொடுக்க போறாங்க. JP வெள்ளி மாளிகையில variety of designs and different சைஸ்ல வெள்ளி கொலுசு, அழகான டிசைன்ஸ்ல ஆன்டிக் கொலுசு, ஆன்டிக் மெட்டி, அருணா கொடி, எல்லா சைஸ்லயும் குத்து விளக்கு, வெள்ளி காமாட்சி விளக்கு, வெள்ளி சீர்வரிசை தட்டு, வேல், கிரீடம், சாமி முகம், வெள்ளி பூஜை பொருட்கள், கிட்ஸுக்கான வெள்ளி கிண்ணம், ஸ்பூன், டம்ளர், 10 கிராம்ல இருந்து 1 கிலோ வரைக்கும் வெள்ளி பார் அண்ட் சில்வர்ல கிஃப்ட் ஐட்டம்ஸும் இங்க இருக்கு. கோல்டுடைய லுக் அண்ட் ஃபீல்லயே கோல்ட் பாலிஷ்ல சில்வர் ஜுவல்லரி, ஆன்டிக் ஜுவல்லரியில அதுல டெம்பிள் கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காங்க. சோ வெள்ளி பொருட்கள் வாங்கணும்னா JP வெள்ளி மாளிகையை விசிட் பண்ணுங்க. இது ஓப்பனிங் ஆஃபர் அக்டோபர் 6, 7, 8னு 3 நாளைக்கு JP வெள்ளி மாளிகையில கொடுக்க போறாங்க. சோ மிஸ் பண்ணாம அக்டோபர் 6 பல்லடத்துல புதுசா ஓபன் ஆக போற JP வெள்ளி மாளிகையை விசிட் பண்ணுங்க.